எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக ஞாபக விருந்துகள். நீயாய் வருகிறாய், தானாய் தருகிறாய், மானாய் விழிக்கிறாய், தேனாய் இனிக்கிறாய். நீயாய் வருகிறாய், தானாய் தருகிறாய், மானாய் விழிக்கிறாய், தேனாய் இனிக்கிறாய். வானாய் வளைகிறாய், வானவில்லாய் நிறக்கிறாய், காணா மொழியில் சிரிக்கிறாய், கவிதை எழுதச் சொல்கின்றாய் உன் இதழில். நானோ மீனாய் நழுவி மிதமாய் நினைக்கின்றேன், மௌன மொழியாகி மனதுக்குள் மரிக்கின்றேன். விழி மலர்த்தி உன்னை விழுங்க நினைக்கையில், விழி மலர்த்தி உன்னை விழுங்க நினைக்கையில் அகமுள்ளே விஷமொழிகள் ஞாபக விருந்தாக என் கண்முன்னே. அகமுள்ளே விஷமொழிகள் ஞாபக விருந்தாக என் முன்னே. என்ன சொல்ல என்னை வெல்ல என்னிடமே எதுவும் இல்லா நிலையில் நான். சுடு சொற்களின் வலிமை பட்டவர்களுக்குத்தான் தெரியும் அதன் ஆழமும் அது தந்த மரண வலியும். சுடு சொற்களின் வலிமை பட்டவர்களுக்குத்தான் தெரியும் அதன் ஆழமும் அது தந்த மரண வலியும். கண் வரைந்த என் கோலத்தை கணத்தில் அழித்தவள் நீதானே. கண் மலர்ந்தேன் கவி வரைந்து வாழ்வேன், கண் மலர்ந்தேன் கவி வரைந்து வாழ்வேன், காலம் மருந்தாகும் மனதுக்கு எனக்கும் உனக்கும் தான். காலம் மருந்தாகும் மனதுக்கு எனக்கும் உனக்கும் தான். நன்றி, வணக்கம். எனது கவிதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. நன்றி.